துபாயில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக இரண்டாவது நாளாக விமான சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. துபாய், சார்ஜா, குவைத் நாடுகளுக்கு சென்னையிலிருந்து செல்லும் 12 விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. இரண்டாவது நாளாக துபாய், குவைத், சார்ஜா ஆகிய 12 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதியடைந்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், தற்போது கனமழையின் காரணமாக துபாய்க்கு இரண்டாவது நாளாக விமான சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கு. எந்தெந்த விமானங்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு? அங்க பயணிகள் யாரேனும் விமான நிலையத்திற்கு வந்திருக்காங்களா? அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுது?
ஐக்கிய அரபு நாடுகளில் வரலாறு காணாத அளவுக்கு கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்கு விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. துபாய், குவைத், ஷார்ஜா செல்லும் விமானங்கள் இன்றும் இரண்டாவது நாளாக இந்த விமான சேவை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் விமான பயணிகள் ஒரு 300க்கும் மேற்பட்ட பயணிகள் காத்திருந்து தங்கள் அந்த எமிரேட் உள்ளிட்ட பல்வேறு ஏர்லைன்ஸ் நிறுவனங்களை முற்றுகையிட்டு தங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுகிறார்கள். குறிப்பாக அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் என்றால், குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தெரிவித்த முன்னறிவிப்பு அறிவித்திருந்தால் நாங்கள் வெகு தொலைவில் இருந்து காத்திருக்க முடிய இல்லாமல் இருந்திருப்போம். ஆனால் கடைசி நேரத்தில் இதுபோல் கேன்சல் என கூறுவதால் தாங்கள் பாதிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அங்கு ஐக்கிய அரபு எமிரேட்டில் குறிப்பாக Chennai Dubai, Chennai, Chennai Kuwait, Chennai, Chennai Sharjah, Chennai இடையே இயக்கப்படும் 12 விமானங்கள் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது நாளாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால அந்த பயணிகள் சென்னை விமான நிலையத்திலே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தற்போது கனமழையின் காரணமாக துபாய்க்கு இரண்டாவது நாளாக விமான சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஜெய்சங்கர், அவங்களுக்கு வேற ஏதேனும் மாற்று ஏற்பாடுகள் செய்து தரப்படும் அப்படின்னு அந்த விமான நிறுவனங்கள் சார்பா சொல்லப்படுதா?
அந்த விமான நிறுவன எமிரேட் ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினர்கள் அவர்கள் மாற்று ஏற்பாடு எதுவும் தற்போது செய்து தரவில்லை. முழுமையாக அங்கு மழை நின்று அங்கு விமான நிலையங்கள் சீராக்கப்பட்டால்தான் இங்கிருந்து விமானங்கள் இயக்கப்படும். குறிப்பாக அங்கிருந்து வர வேண்டிய விமானங்கள் தான் மீண்டும் இங்கிருந்து புறப்பட வேண்டும். அதனால் அங்கிருந்து விமானங்களை இயக்கப்படாத நிலையில் தாங்கள் செய்ய இயலாது. இதனால் நிலைமை சீரடைந்தவுடன் தாங்களே அறிவிப்பு வெளியிடுகிறோம் என அவர்கள் பயணிகளிடம் சமாதானம் பேசி மன்னிப்பு கோரி வருகிறார்கள். ஆனாலும் பயணிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க குறிப்பிட்ட நேரத்தில் நீங்க அறிவிச்சிருக்கணும், நாங்க வெகு தொலைவிலிருந்து, அதாவது குறிப்பாக ஒரு 500 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் உள்ளிட்ட மதுரை, பல்வேறு நகரங்களிலிருந்து வந்து தங்கள் செல்லத்துக்காக காத்திருக்கோம், தங்கள் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் என வந்து தங்கள் உடைமைகளோடு காத்திருக்கோம், தங்களுக்கு அதுக்காக எந்த ஏற்பாடும் இல்லாததால் தாங்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டதால் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் அந்த அங்கு நிலைமை சீரடைந்து அங்கிருந்து விமானங்கள் வந்தால்தான் இயக்க முடியும் என அவர்களிடம் சமாதானம் பேசி அந்த ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினர் இரவு முழுவதும் பேசி வருகிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.